அவர் அவர் பேசிட்டு அவர் பெரியவர்.
கோவை மாவட்டம் வீரபாண்டி பிரிவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய காளிபாளையம் பகுதியில் இருநூறு வருடத்திற்கு முன்பாக இருந்து பல நூறு இஸ்லாமிய குடும்பங்கள் அங்கு வசித்து வந்தன. ஆனால் சமீபமாக ஒரு சில குடும்பங்கள் தான் அங்கு இருந்து வருகிறார்கள். ஆனால் பல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காளிபாளையம் என்னும் இடத்தில் பதினெட்டு புள்ளி ஆறு ஏக்கர் எரமன் குட்டையில் அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை அடக்கம் செய்து வந்துள்ளார்கள். அந்த பகுதியைச் சார்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கணேசன் என்பவர் வேண்டுமென்றே அந்த கபர்ஸ்தானை இடித்து தரைமட்டமாக்கி அந்த பகுதியில் தனது இருப்பிடத்திற்கு செல்வதற்கு பாதை அமைப்பதற்காக திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருந்தார். அது சமயம் அந்த பகுதியைச் சேர்ந்த ஜமாத்தார்களும் இஸ்லாமிய இயக்கங்களைச் சார்ந்த நபர்களும் கடந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அந்த பகுதியைச் சார்ந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களிடமும் பெரியநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திலும் ஒரு புகார் மன்று ஒன்று கொடுத்தோம். நாங்கள் தொடர்ந்து இங்கே இஸ்லாமிய சடலங்களை அடை அடக்கம் செய்து வந்திருக்கக்கூடிய சூழலில் அந்த சடலங்கள் மேலே இருக்கக்கூடிய கபர்களை முற்றிலும் இடித்து ரோடு போடுவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் உடனடியாக சிஎஸ்ஆர் பதிவு செய்து கொடுத்துவிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம் என்றும் மேற்கொண்டு அந்த இடத்தில் எந்த விதமான வேலைகளும் செய்யக்கூடாது என்று கூறினார்கள். ஆனால் கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக ஜெய்தூன் பீவி என்ற தொண்ணூறு வயது மூதாட்டி அவர்கள் இறந்துவிட்டார்கள். அந்த இடத்தில்தான் அவர் அடக்கம் செய்ய வேண்டும் என்று தனது குடும்பத்தாரிடம் சத்தியம் பெற்று இறந்தார். ஆகையால் அந்த இடத்தில் அடக்கம் செய்வதற்காக நமது அந்த பகுதியைச் சார்ந்த அமீர் பாஷா அவர்கள் அங்கே குழி தோண்டி அடக்கம் செய்வதற்குண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த கணேசன் என்பவர் ஒரு வந்து அந்த குழியை மூட வேண்டும், பாய் நீ வந்து எனக்கு ரோடு போடுறதுக்கு அனுமதிக்காமல் நீ மட்டும் குழி தோண்டி சடலத்தை புதைக்கிறியா, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி குடிய குழியை மூடிட்டார். அப்போ இவர் வந்து தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத் மற்றும் இயக்கங்களை சார்ந்த நபர்கள், ஐக்கிய ஜமாத்து, வேறு கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே அங்கே ஒன்று கூடி நின்று இது எதனால் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இங்கே தொடர்ந்து பாரம்பரியமாக கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருக்கு முன்னாடி இருந்து நம்ம ச இஸ்லாமிய சடங்குகளை அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம், ஏன் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது ஆர்டிஓ சைடும் சரி, அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார், மணிகார் யார்கிட்டையுமே ஒரு முறையான பதில் இல்லை. அப்போ கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி பத்து மணிக்கு மேலே நீங்கள் அடக்கம் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்லி நம்மளும் பத்து மணிக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய நபர்களை வச்சு அந்த வயசான பெண்மணியுடைய சடலத்தை அடக்கம் பண்ணிட்டு பத்து பதினோரு மணிக்கு கலைந்து போகிறோம். போய் இரவோடு இரவாக அந்த பகுதியில் ஏற்கனவே அடக்கம் செய்யப்பட்ட கல கல்லறைகளை ஃபுல்லாக ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு முழுக்க தரைமட்டமாக்கி சாலை அமைப்பதற்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ உடனடியாக இது சம்பந்தமாக நம்ம பெரியநாயக்கம்பாளைய காவல்துறையிடையும் புகார் கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவருக்கு புகார் மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு இது சம்மந்தமான என்கொயரி வச்சுருக்கோன்னு. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை. இது எங்களுக்கு ஒரு சாராரை வந்து இது பண்ணக்கூடிய விதமாக இருக்குது. ஆகையால் உடனடியாக முதலமைச்சரும் சிறுபான்மை நல அலுவலர்களும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் சார்ந்த ஆட்சியாளர்கள் இஸ்லாமியருடைய இந்த கபர்ஸ்தானை வந்து பதினெட்டு புள்ளி ஆறு ஏக்கர் கபர்ஸ்தானை அதிகாரத்தை பயன்படுத்தி அபகரிக்கக்கூடிய நபர்கள்ட்டிருந்து மீட்டு இந்த இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த சம்பந்தப்பட்ட அமீர் பாஷா அவர்கள் உங்களிடம் கருத்துரையாற்றுவார்.